ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் பதினான்கு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தூய்மையான பிரேமை நிறைந்த ஒருவர் பெரும் மனச்சாந்தியுடன் தூய இதயம் கொண்டவராகவும் கஷ்டமோ நஷ்டமோ எந்த பாதகமான நிலையிலும் நிலை குலையாதவராகவும் இருப்பார். இந்த மனத்தின்மை இறைவன் பால் கொண்ட பிரேமையால் பெறப்படுகிறது. அது ஒருவருக்கு ஆத்ம விசுவாசத்தை அளிக்கிறது. ஆத்ம விசுவாசம் மகத்தான சக்தியை ஒருவருள் உருவாக்குகிறது. ஒவ்வொருவரும் இந்த சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆத்மானந்தத்தை அனுபவிப்பதற்கு ஒவ்வொருவரும் ஆத்ம விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பிரேமை என்பது எந்த பிரதிபலனோ வெகுமதியோ எதிர்பார்க்கும் உணர்வுகளின்றி இருத்தல் வேண்டும். ஏதாவது ஒன்றை திரும்பப் பெற வேண்டும் என்ற ஆசையால் எழும் பிரேமை உண்மையான பிரேமை அல்ல. எவ்விதமான தன்னலமோ எதிர்பார்ப்போ அற்ற பிரேமையை வளர்த்து கொள்ள வேண்டும். இது மனிதனின் தலையாய தர்மமாகும். இறைவனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று பிரார்த்திக்க கூடாது. ஏனெனில் இறைவனது அருட்கருவூலத்தில் எப்படிப்பட்ட விலை மதிப்பற்ற திவ்யமான மகத்தான பொக்கிஷங்கள் இருக்கும் என்பதை எவரும் அறியார். இறைவன் பக்தனுக்கு எதை அளிக்க வேண்டுமென சங்கல்பித்துள்ளான் என்பது யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனிதன் வெறும் அற்பமான பொருட்களை கேட்பதனால் தன்னுடைய தெய்வீக சக்தியை இழந்து விடுகிறான். தெய்வீக அருளுரை அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. ஆசைகளற்ற மனதுடனும் பரிசுத்தமான இதயத்துடனும் இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.